Netflix இல் ஸ்ட்ராவ்னு ஒரு படம் தமிழ் டப்பிங்கோட லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. எனக்கு இந்த படம் எப்படி இருந்ததுன்னு பார்த்துடலாம். ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக நம்ம ஹீரோயின் மகளை வளர்த்துட்ருக்காங்க. இப்படியான சூழ்நிலையில் ஒரே சமயத்தில் குழந்தையையும் ஹீரோயின்ட்டு இருந்து பிரிச்சிடுறாங்க. வேலையும் ஹீரோயின்ட்டு இருந்து போயிடுது. வாடகை தராததாலையும் ஓனரும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. இதனால் இந்த விரக்தியில் ஹீரோயின் அடுத்தடுத்து பண்ணுற சம்பவங்கள் தான் திரைக்கதையை. திரைக்கதை, ஹீரோயினுடைய பர்ஃபார்மன்ஸ், பிஜிஎம் இந்த மூன்றும் படத்தில் பிக் ஹைலைட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ரைட்டிங்கும் பிரமாதமாக இருந்தது. பொதுவாக ஒரு படத்தில் 30 நிமிடங்கள் கழித்து தான் கதையவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த 30 நிமிடமும் ரொம்ப பொறுமையாக தாங்க போகும். பட் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே செம விறுவிறுப்பாக கொண்டு போயிருந்தாங்க. எமோஷன் அண்ட் த்ரில்லர் ரெண்டுமே செம்மையவே கனெக்ட் ஆகுச்சு. இது ஏதோ ஒரு எமோஷ்னல் ட்ராமான்னு மட்டும் நினச்சிடாதீங்க. பக்கா த்ரில்லர் மூவிங்க இது. மஸ்ட் வாட்ச் எமோஷ்னல் த்ரில்லர் படம் தாங்க இது. குடும்பத்தோடைய தான் இந்த படத்தை பார்க்கணும். ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா, தமிழ் டப்பிங்கில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சில கெட்ட வார்த்தைகளை ஆட் பண்ணியிருக்காங்க. மற்றபடி 18+ சீன்ஸ்லாம் படத்தில் கிடையாது. கண்டிப்பாக இந்த படத்தை நீங்கள் பாருங்கள்.